வா, இரு வரேன். நான் உட்கார கரெக்டாக தெரியுதா பாரு. நான் உட்கார மாவெல்லாம் தெரியுதா பாரு.
ஆ
இரு வரேன். ஆ
தக்காளி வத்தல்.
தக்காளி தான்.
சாப்பிட்ற மாதிரி இருக்குவா?
தள்ளி வா.
கழுவா கையன்.
ஆ தள்ளி வா அம்பிகா, வீடியோ மறைக்கும்ல. தள்ளி வாமா, இப்படிக்கா பின்னாடி வந்து நில்லு, கிட்ட வந்து நில்லுமா.
தண்ணி தெரியுமா கொஞ்சோண்டு? ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
பார்த்து பார்த்து அங்கே போய் பாரு, வீடியோவில் தெரியுதானே.
ஆ
இரு வர, தண்ணி ஊற்றாத நிறைய. ஆ கொஞ்சம் ஊற்று, தண்ணி ஊற்று. நல்லா இருக்கா? ஊற்று.
சுடுது, சூடாயிருமா?
ம் லைட்டாக ஊற்று. இரு வரேன். தண்ணி ரெண்டு கையாலலாம் குழச்சிலாம் பண்ணக்கூடாது. பார்த்து அந்த தண்ணியை பிடிச்சிக்கோ, கீழே விழுந்துட போகுது.
கையில் புழிஞ்சு போடுவியா எப்படிம்மா வத்தல?
உள்ளே போட்டுடலாம், பால் கவரில் புழிஞ்சு போட்டுடலாம். கை வலிக்குது. நல்லா
எனக்கு டைம் இருக்கு.
கை எடு.
இங்கே பாரு மாமா, அது பொத்தந்தொரு நாக்கு, அதை வாத்தி தனக்க நாக்கு, அதை இங்கே பாரு மாமா,
அட இங்க பாரு மாமா, அட புத்தம் புது நாத்து
இங்கே பாரு மாமா, அது பொத்தந்தொரு நாக்கு, அது ஆத்த விளக்க நாக்கு, அது
சிரிக்குது என்ன பார்த்து. எப்படி பாட்டு?
இங்கே பாரு மாமா, அது புத்தம் தரு நாக்கு, அது யாத்த நிறக்க நாக்கு, அது இங்கே பாரு மாமா, அது புத்தம் தரு நாக்கு, அது யாத்த நாக்கு.
நாத்து நாத்து நாக்கு இல்ல நாத்து. நிறைய ஊத்தாத, தண்ணி வேஸ்ட் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ் நீங்க பாருங்க, சூப்பராக ஆயிடுச்சா? கொஞ்சம் கஷ்டம், கை வலிக்கும். வீடியோ தெரியுதா? போய் பாரு அங்கே போயிட்டு.
பார்த்தேன்.
என்ன நீ பார்த்து அங்கே போய் பாரு, போ, தெரியுதான்னு பாரு.
புழுங்கி அரிசியை ஒரு 4 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு கழுவி அரிசி அரைச்சி சுத்தம் பண்ணிவிட்டு ஊறின பிறகு கடையில் கொடுத்து நான் ஸ்ரீ விநாயகா மாவுமில், ஸ்ரீ வெற்றி விநாயகா மாவுமில் நம்மளுக்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா விஜய் அக்கா, அவங்களுடைய மாவு மில்லில் போயிட்டு அரவை நிலையத்தில் போயிட்டு அரைச்சிட்டு வந்தேன். தண்ணி ஊற்றாதப்பா. அரைச்சிட்டு வந்து தண்ணியை கொதிக்க வச்சு போதப்பா. தண்ணியை கொதிச்ச உடனே இந்த மாவை கன்சிஸ்டண்ட்டாக நல்லா கட்டி இல்லாமல் கொதிக்கும் போது ஊற்றி கலரி சாதாரண இட்லி மாவு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி தான். அதுக்கப்புறமா மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகா, நான் பச்சை மிளகா போடல காரமாக இருக்குன்னு, அதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு தக்காளி தான் நம்மளுடைய ஹீரோயின். அதனால் தக்காளியை நல்லா மசிச்சு, அதாவது நான் மிக்சியில் போட்டேன். தெரியுதா லக்ஷனா? வா, மிக்சியில் போட்டு அடித்து லக்ஷனா வர ஒரே குமாலமாக இருக்குது.
புத்தமுதொரு நாக்கு அது யாத்த விளக்க நாக்கு.
சரி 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 சரி. லக்ஷனாவுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரிலாம் வத்தல் போட்டால். கடைசியில் ஒரே ஒரு ஸ்டெப் என்னென்னா, வெந்துருச்சான்னு பார்த்துச்சுன்னா தொட்டு பார்த்தோன்னா வெந்துருச்சு.
சுடுது, சூடா இருக்கு.
ஆமாம், கொதிக்குது கொதிக்குது. இப்போ தான் நாங்கள் இறக்கி எடுத்துகிட்டு வரோம். இப்படி தொட்டு பார்த்தா கையில் ஒட்டக்கூடாது. ஸோ இதை இப்போ ரெடி ஆயிடுச்சு.
நானு நானும் ஐயோ.
இரு, வரேன் வரேன் வரேன். காலையில் எழுந்து இது மேலே கையெடுமா, இது மேலே கொஞ்சம் ஒரு லேயர் வந்து இருமா இருமா, ஒரு லேயர் வந்து நம்ம தண்ணி விட்டா மாதிரி விடணும்.
நான் போடுது பாப்பா இது.
ஏன்னா காலையில் அப்போ வறண்டு போகாமல் இருக்கும். நம்ம எடுத்து புழியும் போது ரொம்ப ஈஸி. ஒரு அரை மணி நேரம் இருந்தால் பிழிஞ்சிட்டு வந்துடலாம். ஸோ பாய் டாட்டா. நீங்களும் போட்டுட்டு சொல்லுங்கள். தேவையான அளவு உப்பை பெருங்காயத்தூளை போட்டுட்டா போதும். பெருங்காயத்தூள் திட்டமாக போடுங்க.
பாப்பா
பெருங்காயத்தூள் போய் எடுத்துகிட்டு வா, போயிட்டு போ. பெருங்காயத்தூள் எடுத்துகிட்டு வா, எழுந்துரு.
தொட்டு பார்க்குறேன்.
சீக்கிரம் போ. இதில் மறக்காமல் பெருங்காயத்தூள் போடணும். கட்டி பெருங்காயம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் பெருங்காயத்தூள் தான் போட போகிறேன். ஸோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பாருங்கள்.
பெருங்காயமா?
அப்படியே எடுத்து சாப்பிடலாமான்னு இருக்குது அந்த அளவுக்கு. நாயகா
பெருங்காயம் எங்க இருக்கு?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. போன வாட்டி வத்தலில் கொஞ்சம் உப்பு அதிகமாகிடுச்சு. இந்த வாட்டி அந்த மாதிரி இருக்காது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், அப்படியே கம கமன்னு இருக்குது, நல்ல வாசனையாக.
எங்கம்மா பெருங்காயம்?